மண்ணால் செய்த பொம்மைகளை இந்நாள் வைத்து பூஜித்தாள் அம்பாள் வந்து அருள்வாளே, ஐஸ்வர்யங்களும் தருவாளே. மண்ணால் செய்த பொம்மைகளை இந்நாள் வைத்து பூஜித்தாள் அம்பாள் வந்து அருள்வாளே, ஐஸ்வர்யங்களும் தருவாளே. துர்காலட்சுமி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. துர்காலட்சுமி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. ஒன்றாம் கொலுப்படி வைப்போம் செடி கொடி ஓரறிவுள்ள உயிர்களை. ஒன்றாம் கொலுப்படி வைப்போம் செடி கொடி ஓரறிவுள்ள உயிர்களை. இரண்டாம் படியினில் ஈரறி உயிர்கள் நத்தை சங்கு இது போலே. மூன்றாம் படியினில் கரையான் எறும்பு, நான்காம் படியினில் நண்டு வண்டு. மூன்றாம் படியினில் கரையான் எறும்பு, நான்காம் படியினில் நண்டு வண்டு. ஐந்தாம் படியினில் பறவை மிருகம் அமைத்தே நாமும் வணங்கிடுவோம். துர்காலட்சுமி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. துர்காலட்சுமி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. ஆறாம் கொலுப்படி மனிதரின் பொம்மை, ஆறாம் அறிவே நம் பெருமை. ஆறாம் கொலுப்படி மனிதரின் பொம்மை, ஆறாம் அறிவே நம் பெருமை. ஏழாம் படியினில் ரிஷிகளின் உருவம், ரமணர் போன்ற குரு வடிவம். எட்டாம் படியில் தேவரை வைப்போம், எட்டா வளங்களும் அடைந்திடுவோம். எட்டாம் படியில் தேவரை வைப்போம், எட்டா வளங்களும் அடைந்திடுவோம். ஒன்பதாம் படியில் முப்பெரும் தேவியர் மும்மூர்த்தியுடன் அமர்வாரே. மண்ணால் செய்த பொம்மைகளை இந்நாள் வைத்து பூஜித்தாள் அம்பாள் வந்து அருள்வாளே, ஐஸ்வர்யங்களும் தருவாளே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி.
என் பெயர் சந்திரா. நான் ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். என் கணவர் பெயர் நவநீத கிருஷ்ணன். நாங்கள் இறையருளால் நவராத்திரி கொலு வழிபாட்டை ரெண்டாயிரத்தி எட்டு முதல் பதினேழு வருடங்களாக தொடர்ந்து செய்து வருகிறோம். என் மருமகள் அனுராதா முத்தியாலு ஜோதிர் ஆரம்பித்து வைத்தார்கள் ரெண்டாயிரத்தி எட்டில். அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து அந்த நவராத்திரி வழிபாட்டை செய்வதற்கு இறையருள் கிட்டியது. நவராத்திரி வழிபாட்டை செய்கின்ற பொழுது ஒரு வயதான காலத்திலும் ஒரு ஆனந்தமான நிலை ஏற்படுகின்றது. அந்த பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் மற்றும் உள்ளார்ந்து உரைகின்ற கடவுளருக்கும் நன்றி சொல்வதோடு, இங்கு வந்து எங்களை பேட்டி கண்ட SKY TV அவர்களுக்கும் VELLORE ஜிஆர்டி நிறுவனம் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ஒன்றாம் படித்தளமாம் தேவி துர்கா, ஒலைப்பூ மண்டபமாம் தேவி துர்கா. ஓலைப்பூ மண்டபத்தில் தேவி துர்கா கண்ணே ஓம்கார கொலுவிருந்தாய் தேவி துர்கா. ஒன்றாம் படித்தளமாம் தேவி துர்கா, ஓலைப்பூ மண்டபமாம் தேவி துர்கா. ஓலைப்பூ மண்டபத்தில் தேவி துர்கா கண்ணே ஓம்கார கொலுவிருந்தாய் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. இரண்டாம் படித்தளமாம் தேவி துர்கா, ரத்ன சிம்மாசனமாம் தேவி துர்கா.
வணக்கம்.
வணக்கம்.
என் பெயர் பிரகாஷ். என்னோட மனைவி பெயர் மங்கையர்கரசி. இது என்னோட பொண்ணு, சின்ன பொண்ணு. நாங்கள் வந்து ஒரு எங்கள் கிரேட் பே கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸுக்கு மேலே வச்சுட்டு இருப்பாங்க. அதை நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த பொம்மை கொலு கண்டினியூ பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஒ- ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக நாங்கள் செய்வோம். அதை VELLORE ஜிஆர்டிக்கு நன்றி.
ரத்ன சிம்மாசனத்தில் தேவி துர்கா கண்ணே இருந்தரசு புரிதல் வேணும் தேவி துர்கா. இரண்டாம் படித்தளமாம் தேவி துர்கா, ரத்ன சிம்மாசனமாம் தேவி துர்கா. ரத்ன சிம்மாசனத்தில் தேவி துர்கா கண்ணே இருந்தரசு புரிதல் வேணும் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. மூன்றாம் படித்தளமாம் தேவி துர்கா, முக்கோண சக்கரமாம் தேவி துர்கா. முக்கோண சக்கரத்தில் தேவி துர்கா கண்ணே முந்தி நீயும் கொலுவிருந்தாய் தேவி துர்கா. மூன்றாம் படித்தளமாம் தேவி துர்கா, முக்கோண சக்கரமாம் தேவி துர்கா. முக்கோண சக்கரத்தில் தேவி துர்கா கண்ணே முந்தி நீயும் கொலுவிருந்தாய் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய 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 தேவி துர்கா. நான்காம் படித்தளமாம் தேவி துர்கா, நவரத்ன மண்டபமாம் தேவி துர்கா. நவரத்ன மண்டபத்தில் தேவி துர்கா கண்ணே நாயகி நீ கொலுவிருந்தாய் தேவி துர்கா. நான்காம் படித்தளமாம் தேவி துர்கா, நவரத்ன மண்டபமாம் தேவி துர்கா. நவரத்ன மண்டபத்தில் தேவி துர்கா கண்ணே நாயகி நீ கொலுவிருந்தாய் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய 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 தேவி துர்கா. ஐந்தாம் படித்தளமாம் தேவி துர்கா, ஐங்கோண சக்கரமாம் தேவி துர்கா. ஐங்கோண சக்கரத்தில் தேவி துர்கா கண்ணே அஞ்சேல் என்று அமர்ந்தவளே தேவி துர்கா.
ஐந்தாம் படித்தளமாம் தேவி துர்கா, ஐங்கோண சக்கரமாம் தேவி துர்கா. ஐங்கோண சக்கரத்தில் தேவி துர்கா, கண்ணே அஞ்சில் என்று அமர்ந்தவளே தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா.
வணக்கம். எனது பேர் ராஜேஷ் கண்ணா. இங்கே எனது மனைவி சுனிதா. அவங்க நாங்கள் இங்கே VELLORE கொசப்பேட்டை கஸ்தமேட் தெருவில் எங்கள் வீடு இருக்குது. எங்கள் வீட்டில் இப்போ கொலு வச்சுருக்கோம் நவராத்திரிக்காக. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி எத்தனை பா ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியமாக இதை எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அப்பா அம்மா இப்போ நாங்கள் இந்த கொலுவை வழக்கமாக வருடா வருடம் நவராத்திரி வந்தால் இது ஒரு பெரிய விழாவாக எடுத்து நாங்கள் செய்வோம். இது வந்து எங்கள் மனைவி வந்து இதில் ரொம்ப ஈடுபாடு அதிகம். இந்த சாமி சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி இருந்தே இதுக்காக வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. இந்த படி வைக்கிறது, இது வைக்கிறது, இந்த பொம்மை வைக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இது இது செய்யறதுக்கே ஒரு நாலஞ்சு பேர் ஒரு ஒரு நாலு நாள் வேலை செஞ்சு இதெல்லாம் அடுக்கி வச்சு செய்வாங்க அவங்க. இந்த இந்த விழா வந்து எங்களுக்கு ரொம்ப குடும்பத்துக்கு ரொம்ப பிடிச்ச விழா. இந்த கொலுனாலே குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். அந்த பொம்மையெல்லாம் வைக்கிறது. இந்த விழாவுக்கு எல்லாரும் எங்கள் தெருவில் இருந்து அங்கே பெண்கள்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பண்ணுவோம். ரொம்ப பிடிச்ச விழா.
வணக்கம் சார். நாங்கள் வந்து இது ரொம்ப வருஷமாக பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் இது ரொம்ப ஆசையாகவே பண்ணுறேன் நான். எனக்கு இஷ்டம் இந்த மாதிரிலாம் பொம்மை வச்சு பண்ணுறோன்றது. சாமிக்கு எல்லாமே என்ன என் எந்த பண்டிகை வந்தாலும் அதை ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணோன்னு பண்ணுவோம். அதில் பொம்மை கொலுன்னா இஷ்டமாக அதை அந்த டென் டேஸும் நான் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்வீட் பண்ணுறதுலேருந்து காத்தால ஒன்று சாயங்காலம் ஒன்று பார்த்து பார்த்து அது கரெக்டாக பண்ணணும் அன்றது சொல்லிட்டு அது பார்த்து பண்ணின்னு இருப்போம். ஆனால் நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு SKY TV ஜிஆர்டிக்கு ரொம்ப ரொம்ப thanks sir.
Thank you G R T. இந்த விழாவை நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thanks sir.